ஆண்டுக்கு முப்பது கோடி நன்கொடை வழங்கும் நடிகர் மகேஷ்பாபு ஆயிரம் குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சைக்கு உதவி. தென்னிந்தியாவின் பிரபல நடிகராக அறியப்படும் மகேஷ்பாபு தனது தொண்டு பணிகளுக்காக அறியப்படுகிறார். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான திரை வாழ்க்கையில் மகேஷ் கணிசமான அளவு செல்வத்தை குவித்துள்ளார். தனது செல்வத்தின் குறிப்பிடத்தக்க பகுதியை அவர் தொண்டு செயல்களுக்காக பயன்படுத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக தனது திரை வாழ்க்கையை தொடங்கிய மகேஷ்பாபு பல படங்களில் நடித்துள்ளார். பின்னர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி நாலு வயதில் ஹீரோவாக அறிமுகமானார். இரண்டாயிரங்களின் முற்பகுதியில் முராரி மற்றும் அக்காடு ஆகிய படங்கள் மூலம் பிரபலமான நடிகராக மாறினார். எனினும் சில பின்னடைவுகளையும் தோல்விகளையும் சந்தித்த அவர் தூக்கிடு மற்றும் பிசினஸ் மேன் போன்ற ஹிட் படங்களுடன் கம்பேக் கொடுத்தார். தன் சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை அறப்பணிகளுக்காக மகேஷ்பாபு செலவிடுகிறார். நடிகர் மகேஷ்பாபு தனது ஆண்டு வருமானத்தில் முப்பது சதவீதம் நன்கொடையாக அளிக்கிறார். அதாவது ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது கோடி பணத்தை தொண்டு செயல்களுக்கு வழங்குகிறார். பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார் மகேஷ்பாபு. இந்த அமைப்புகளில் ஒன்று ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர் ஏழை குழந்தைகளுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்கிறார். இன்று வரை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யவும் உதவியுள்ளார்.